திருமூலரின் திருமந்திரம். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவர்கள். சென்னியில் வைத்த சிவனருளாலே உலகின்கண் செல்லுகிற எனது இயல்பனைத்தையும் இறைவா உன்னிடம் திருப்பிவிட கற்றுக்கொள்வேனாக. ஓடையை அணை போட்டு அடியோடு நிறுத்திவிட முடியாது. மடை மாற்றி வேறு இடத்திற்கு ஓடும்படி செய்யலாம். மனிதன் தன் இயல்புகளை அறவே மாற்றிவிட முடியாது. இயல்புகள் அனைத்தையும் தெய்வத்தின் பால் திருப்ப வேண்டும். போகத்துக்காக உழைத்தவன் பரத்துக்காக உழைக்க வேண்டும். புகழை நாடியவன் கடவுள் புகழ்ச்சியிலேயே மகிழ்ச்சி அடைய வேண்டும். பொறி வழியே செல்லும் சிற்றியல்புகளையெல்லாம் பரத்தை நாடும் பேர் இயல்பாக்க வேண்டும்.